பகவத்கீதை 4வது அத்தியாயம் 32, 33 ரெண்டு ஸ்லோகம் படிக்கிறோம். இப்போ இந்த அகிலம் முழுவதும் ஞானத்திலே அடங்கிருது. இந்த அகிலம்னா அகிலத்தில் நம்ம வாழக்கூடிய கர்மாக்கள் முழுவதுமே ஞானத்தில் அடங்கிருது. அதனால நீ ஞான யஜ்யம் சிறந்ததுங்கிறத சொல்றாரு. அதுக்கு முன்னால என்ன சொல்றாரு? பலவிதமான யஜ்யங்கள் வேதத்தின் முன்பாகத்தில் சொல்லப்படுகின்றன. வேத இலக்கியங்களுடைய ஆரம்பத்துல கர்மகாண்ட பகுதி. இந்த கர்மகாண்ட பகுதிங்கிறது என்னன்னா, நேர்மையா உன்னுடைய உலகியல் வாழ்வு தேவைகளுக்கு நீ ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், கர்மா, அகர்மா, விகர்மான்னு. அதை மூணையும் விளக்கம் கொடுத்திருக்கிறார்ல. அப்போ விளைவுகளற்ற செயல்கள் செய்யணும்னா அது இறைவனுக்கு நிவேதனமா தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணுங்கிறத சொன்னார். ஒரு செயல் புதிய விளைவுகளை தராத செயல்களே கிடையாதுன்னு இதுக்கு முன்னால சொன்னார். எந்த ஒரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்கும். அப்போ விளைவுகளற்ற செயல்னா அது எல்லாமே இறைவனுக்கு நிவேதனமான செயலா செஞ்சோம்னா, அர்ப்பணிப்பு உணர்வோட பற்று இல்லாம செஞ்சோம்னா விளைவுகள் இருக்காதுன்னு சொன்னார். அப்போ பற்று இல்லாம இறைவனுக்கு நிவேதனமா என்னுடைய வாழ்க்கை தேவைகளையும் எப்படி நான் நடத்திக்கிறது அப்படின்னு தெரியாது இல்லையா? அதுக்கு தான் வேள்வியை சிபாரிசு பண்ணார். தவம், வாழ்க்கை, வேள்விங்கிறத எடுத்து சொல்லி கொடுத்தார். அப்போ வேள்வி மூலமா நாம விளைவுகளற்ற செயல்களை செஞ்சு வேண்டியதை பெற்று வாழலாம்ங்கிறது முடிவு. இப்படித்தான் வழிகாட்டி இருக்கார் இதுவரைக்கும். இப்போ முடிவா என்ன சொல்றாரு? அந்த வேள்வியிலையும் பல வகைகள் இருக்கு, மனிதனுடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி. சிலர் தான தர்மங்களை பண்ணுவாங்க, பொருளாதாரத்தை. சிலர் அடுத்தவங்களுடைய உழைப்புக்கு உதவியா பங்களிப்பாங்க. இல்லைன்னா அறிவுபூர்வமா பாடம் சொல்லி கொடுப்பாங்க. இல்லைன்னா அடுத்தவங்களை பற்றி இல்லாம தன்னுடைய புலன்கள்ல, தன்னுடைய புலன் தேவைகள், வாழ்வு தேவைகளை ரொம்ப அளவுக்கும் குறைவாக சுருக்கிக்கிட்டு தன்னுடைய புலனடக்கத்தோட யாருக்கும் உபத்திரவம் இல்லாம தன்னதியும் மற்றவங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு விட்டு கொடுத்துட்டு வாழ்றது. அவங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட காற்று, தண்ணீர், உணவு, உடைகள், இருப்பிடங்கள் எல்லாத்துலேயும் இருந்தும் கூட தன்னுடைய அவசியமான தேவைக்கு கூட குறைவாகவே எடுத்துக்கிட்டு தன் சரீரத்தால ஏற்படக்கூடிய இன்னல்களை எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இயற்கை சூழ்நிலையினால என்ன ஏற்படுதோ அப்படியும் அதையும் தாங்கிக்கிட்டு மான அவமானங்கள், விமர்சனங்கள், பேச்சுகளையும் தாங்கிக்கிட்டு அடக்கமா வாழ்ற ஒரு சாது. அப்படியும் ஒரு வேள்வி வாழ்க்கையை வாழுவாங்க.
வேள்வியை சரியா செஞ்சு வேண்டியதை பெற்று மகிழ்ச்சியாகவும் வாழ்றது ஒரு வகை. அதே வேள்வியில அந்த வேள்வியை செய்யற விதத்துல பொருளாதாரத்தை வேள்வி செய்யறவங்களுக்கு தன் உழைப்பால கிடைச்ச ஊதியத்தை கொடுத்து அதுல பலனை நற்பலன்களை பெற்று வாழ்றது ஒரு வகை. ஆக வேள்வியும் செய்ய முடியாது, வேத மந்திரங்களும் என்னால பாராயணம் பண்ண முடியாது, வேள்விக்கான உதவி செய்யவும் என்னோட பொருளாதாரத்துல எனக்கு இடம் இல்லை, அவ்வளவு வசதி இல்லை அப்படின்னா நான் என்ன செய்ய முடியும்? என்னுடைய தேவைகளை நான் குறைச்சிக்கலாம், அது மக்களுக்கோ இந்த உலகத்துக்கோ பயன்படட்டும். இயற்கை எதையுமே நான் சிதைக்கிறது இல்லை. தேவைக்கு அதிகமாக எடுத்து, தேவைக்கும் குறைவாக எடுத்துக்கிறேனே தவிர தேவைக்கும் அதிகமாக எடுத்து துஷ்பிரயோகம் பண்ணலை. இப்படி ஒரு வகையான வேள்வி. இந்த வகையான வேள்விகள்ல இருந்து வேள்விகள்னால பலவித யஜ்ஞங்களை செய்கிறாங்க. அது எல்லாமே கர்மத்தால் உண்டானது என்று அறிவாயாகங்கிறார். கர்மான்னா அவன் இப்போ ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை நமக்கு பிடிச்சிருக்கு, சிலருக்கு எல்லா சாமியும் பிடிச்சிருக்கும், பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, எதுக்கு இந்த சாமி பெருசு அந்த சாமி பெருசுன்னு நம்ம வித்தியாசப்படுத்திக்கிட்டு இருக்கணும்னு சாமி விஷயத்தை பத்தி பல்வேறு தெய்வங்களோட வழிபாடுகளை பற்றி பல்வேறு மத குருமார்களை பற்றிய அபிப்பிராயங்களை எதையுமே வச்சுக்காம, ஏன்னா எதிர்ப்பு ஏதாவது வந்துச்சுன்னா நமக்கு பதில் சொல்ல முடியாது, மனக்களைப்பு தான் உண்டாகும் அப்படிங்கிற பயத்தினால அதை பற்றிய முழுமையாவே தெரிஞ்சிக்க விரும்புறதே இல்லை. அவங்கவுங்க என்னென்ன சொன்னாலும் அதை ஏத்துக்கிறது. ஏத்துக்கிறதுனா இணங்கி போறது, ஏற்றுக்கொள்வதல்ல. ஏற்றுக்கொள்வதுன்னா கடைபிடிச்சு வாழணும். இப்ப நம்ம ஹரே கிருஷ்ணா அப்படின்னா ஒருத்தர் வேற ஒரு ஸ்ரீ சம்பிரதாயத்துல இதே வைஷ்ணவத்துல ஜெய் ஸ்ரீமன் நாராயணா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நாமளும் பதிலுக்கு அதே இதை சொல்லலாம். இல்ல நான் இப்படிதான் சொல்லுவேன் அப்படின்னு பிடிவாதம் தேவையில்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். எனக்கு கிடைச்ச பாடத்துல எனக்கு எந்த பள்ளிக்கூடத்துல இடம் கிடைச்சதோ அந்த இதுல அந்த சீருடையை போட்டுக்கிறேன், அங்க உள்ள விதிமுறைகளை கடைபிடிக்கிறேன், அவங்க நடத்துற பாடத்தின்படி படிக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் அதே மாதிரி தான், அதுல எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஆனா அது எல்லாமே எனக்கு அனுமதிக்கப்பட்டது. என்னால மனப்பாட சக்தி, மனனம், அதாவது நினைவாற்றல் எனக்கு எவ்வளவோ அதை நான் எந்த அளவுக்கு என் வாழ்நாளில் அதுல உள்ள விதிமுறைகளை நான் கடைபிடிக்க முடியுமோ அது எல்லாமே எனக்கு உகந்ததா இருந்தா தான் நான் அதுல பூர்ணமா வெற்றி பெற முடியும். அப்போ என்னால ஒரு ஓவியம் வரைய முடியாது. ஒரு வண்ண தூரிகையை கொடுத்து நீ சிறந்த ஓவியமா ஒண்ணு வரைஞ்சு கொடு அப்படின்னு சொன்னா எனக்கு வரைய வராது. வரைய தெரிஞ்சவங்க ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்களுக்கு நீ நாள் முழுவதும் உனக்கு ஓய்வு, உன் உடல் பராமரிப்புக்கான உலகியல் வாழ்க்கைக்கு போக மீதி உன்னுடைய நேரங்களை எல்லாம் உன்னை அடையாளப்படுத்துகிற மாதிரி உன்னுடைய கவனத்தையும் கருத்தையும் எது கவர்ந்ததோ, எதை நீ மற்ற மக்களுக்கு உனக்கு கிடைச்ச அறிவை நீ எப்படி மற்ற மக்களுக்கு பகிர்ந்தளிக்க விரும்புறியோ, உன்னுடைய பொருளாதாரத்தை எப்படி நீ பகிர்ந்தளிக்கிறியோ, உன்னுடைய சொந்த பந்தத்துக்கு, உன் வீட்டுக்கு எப்படி நீ உன்னுடைய உழைப்பினால் கிடைத்த ஊதியத்தை தர்றியோ, அதே மாதிரி அறிவினால் உனக்கு கிடைச்ச ஞானத்தையும் உன்னுடைய உறவினர்களுக்கோ இல்லது உன்னை அண்டி பிழைக்கிற உன்னுடைய மாணவர்களுக்கோ யாருக்காவது வழிகாட்ட முடிஞ்சதுன்னா அதையும் காட்டு. அதுக்காக அதை வெளிப்படுத்துற மாதிரி உன்னுடைய ஓவியத்தை நீ வரைஞ்சு கொடு, சித்திரமே எழுதி கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அது அவருக்கு முடியும். அவர் அதுல பூரணமா வெற்றி பெறுவார். அந்த சித்திரம் எழுத தெரியாத ஒருத்தனுக்கு, வண்ணத்தூரிகையை பயன்படுத்த தெரியாத ஒருத்தனுக்கு, வண்ணங்களை பற்றிய அடையாளம் கூட தெரியாதவனுக்கு அதுதான் விரதம், அதுதான் உன்னுடைய கடமை அப்படின்னு திணிக்கப்பட்டால் அவர் எப்படி வெற்றி பெறுவார்? வெற்றி பெற முடியாது அவரால். என்னால் அப்படி வெற்றி ஓவியம் வரைஞ்செல்லாம் வெற்றி பெற முடியாது. அப்போ என்னால் என்ன பண்ண முடியும்? எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்ல முடியும், பேச முடியும். ஓவியரா இருக்கிறவர் அமைதியா இருக்கிறவரை போய் பேசுறது தான் உனக்கு வேலைன்னு சொல்லி வேலையை மாத்தி கொடுத்தோம்னா அவர் அதுல வெற்றி பெற முடியாது. ஓவியத்துல நான் வெற்றி பெற முடியாது. என்னை பேச சொன்னா எத்தனை தடவை தோல்வி அடைஞ்சாலும், விளக்கங்களை எவ்வளவு கேட்டாலும் சரியா விளக்கம் சொல்ல முடியலன்னாலும் யோசிச்சு யோசிச்சுனாலும் பேசிக்கிட்டேனாலும் இருக்க முடியும். எனக்கு நீங்க கொடுத்த, நீ சொல்லித்தர்றது தான் பேசுறது தான் உன்னுடைய வேலை அப்படின்னு எனக்கு கொடுத்த வேலையை நான் தொடர்ந்து செய்ய முடியும். அதுல வெற்றி தோல்வியை பற்றி அக்கறை எல்லாம் எனக்கு கிடையாது. ஆனா ஓவியம்ங்கிற விஷயம் என்னால சுத்தமா செய்யவே முடியாது. இந்த வித்தியாசம் மாதிரியே அவரவர் கர்மா அவரவருக்கு விதிக்கப்பட்டது. அந்த கர்மா விளைவுகள் தராத செயலுக்கு செய்யறதுக்கு அந்த கர்மா தான் உதவியா இருக்குது. விளைவுகளை அனுபவிச்சு புதிய கர்மாக்களை உண்டு பண்ற வாழ்க்கை ஒரு பக்கம் இருந்தாலும், விளைவுகளை தராத செயல்களை செஞ்சு அனுபவிக்கிறதுக்கான ஒரு வாழ்க்கையை இருக்கிறதுல அவனுக்கு அந்த மாதிரி விளைவுகள் தராத வாழ்க்கைய வாழ்ற இறைவனை அண்டி பிழைக்கிற எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் வேத இலக்கியங்களுடைய அறிமுகமோ அதனுடைய துணையோ இல்லைன்னாலும் கூட அவன் அதுல சொல்லப்பட்ட வாழ்க்கை முறையை அவனால எளிமையா கடைபிடிச்சு வாழ்றதற்கான ஒரு தகுதி அவனுக்கு இருந்ததுன்னா அதுவும் அவனுடைய கர்மா தான். அவன் கர்மாப்படி அவனுக்கு சுலபமான அந்த வாழ்க்கை அனுமதிக்கப்பட்டிருக்கு.
ஆக ஒவ்வொருத்தருக்கும் அவரவர் வாழ்க்கை, அவரவர் வணக்கத்துக்குரிய வாழ்க்கை அனுமதிக்கப்பட்டதும் ஒரு வகை, அவங்களுக்கு இதுதான் நிச்சயிக்கப்பட்டது, அவங்க மாற்றிக்கொள்ள தேவையில்லாதது. மாற்றிக்கொள்ள தேவையில்லாததுங்கிறதுனால அவங்களுடைய பயன், அனுபவிக்கக்கூடிய பயன் பலன் தராம போகாதது, அவங்களுக்கு சுலபமாக கடைபிடிக்கக்கூடியது, அதிகமாக சிரமம் இல்லாமல் அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய தகுதிக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க கர்மாவுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு அந்த விளைவுகளை தராத செயலை செஞ்சு வாழ்றதுக்கான அனுமதியும் அதே கர்மாவினால தான் கொடுக்கப்படுது. இப்போ உதாரணமா ஒரு கல்விச்சாலையில குறிப்பிட்ட கல்விக்கு மட்டும் படிச்சிருக்கிறோம். என்ன படிச்சிருக்கிறோம்? ஒரு பொறியியல் படிச்சிருக்கிறோம், கட்டுமான பொறியியல், சிவில் இன்ஜினியர், இல்லை மின்சார பகிர்மானம் பற்றிய ஒரு பொறியியல், அதாவது எலக்ட்ரிக்கல், இந்த வயரிங் பண்றாங்கல்ல அந்த பகிர்ந்து கொடுக்கக்கூடிய அந்த இது. அப்போ அப்புறம் எலக்ட்ரானிக் மின் அணு பொறியியல். இப்படி ஒரே பொறியாளர் அப்படிங்கிற அந்த ஒரு இதுலயே இத்தனை வகை இருக்கு. இதுல ஏதோ ஒன்ன படிச்சுட்டு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாத வேற ஒன்ன வேலையை கொடுத்தாலுமே அந்த பொறியியல் படிப்புக்கு தகாத, பொறியியல் படிப்பு பயன்படாத, தகாத இல்ல பயன்படாத, பொறியியல் படிப்பு அவங்க வாழ்க்கைக்கு பயன்படாத ஒரு வேலை, அந்த வேலை வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய வேலை, வாழ்வு தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வேலை, அது அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. அப்ப இந்த பொறியியல் படிப்பு படிச்சது வீணா போச்சா? அவங்க அவ்வளவு நாள் ஒரு மாணவ பருவம், இளமை பருவத்துல கல்விங்கிற பேர்ல இந்த இதெல்லாம் கத்துக்கிட்டாங்களே, அது வீணா போகுமா அப்படின்னா பொறியியல் வேலையத்தான் அங்க செய்யல. ஆனா வாழ்வு தேவைகளுக்காக அவங்க பாடுபடுற இடத்துல கணக்கெழுதுற வேலைன்னே வச்சுக்கோமே, அப்போ நான் படிச்ச அந்த பொறியியல் அங்க வேலை செய்யாது அப்படின்னு அவர் கவலைப்பட வேண்டியதில்லை. அது அந்த கணக்கெழுதுற வேலையிலையும் அது பயன்படும். எப்படி பயன்படும்னா, அவங்க கற்றுக்கொண்ட அந்த கருவிகளை பகிர்ந்துகிட்டு இருக்கிற அந்த வேலையை செய்ய பயன்படாது. ஆனா கணக்கெழுதுற விகிதம் இருக்குல்ல, அது என்னவா இருக்கும்? கணக்குன்னால என்ன அர்த்தம்? ஒரு பொருளாதார நிர்வாகத்தை தானே கணக்குன்னு சொல்றது. அங்க மனித ஆற்றலை எந்த அளவுக்கு பயன்படுத்தணும், பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு பயன்படுத்தணும், எந்த அளவுக்கு பொருளாதாரம் அதிக வருமானமா வந்துச்சு, வந்த வருமானத்தை இருப்புக்கு சேமிப்புக்கு எவ்வளவு கொடுத்தோம், நிர்வாக செலவுக்கு எவ்வளவு கொடுத்தோம், இப்படிங்கிறதெல்லாம் அவர் பொறியியல் கற்றுக்கொண்ட அதே பாடியில அதே மனோபாவத்துல இங்க மின்சார விநியோகம் மாதிரி பொருளாதாரத்தை விநியோகம் பண்றதுக்கு அதை அந்த படிப்பை பகிர்ந்துக்கலாம், பயன்படுத்திக்கலாம். புரியுதா?
அப்போ அவர் அங்க எலக்ட்ரீஷியனா இல்லை, அந்த கம்பெனியில கணக்கு பிள்ளையா தான் இருக்கிறாரு. ஆனா அவருடைய பொறியியல் படிப்பு அந்த கணக்கு பிள்ளை வேலைக்கு பயன்படத்தான் செய்யுது. அந்த பொறியியல் படிப்புங்கிறது கர்மா, கர்மான்னு வச்சுக்குவோம். அதுதான் அடையாளத்துக்காக தான் இந்த கதையை சொன்னேன். அந்த கர்மா படி தான் அந்த பொறியியல் படிப்பு தன் வாழ்க்கை தேவைகளை அனுபவிக்கிறதுக்கு பயன்படுது. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்க கர்மா படி அவங்களுக்கு இந்த தெய்வீகமான வாழ்க்கையை வாழ்றதுக்கான வசதி அளிக்கப்படுகிறது. அப்போ அதுல பல வகை இருக்குன்னு முதலே சொல்லிட்டார். திரவியத்தை யஜ்ஞம் பண்றது இதுக்கு முன்னால் இருந்ததுல பிராணாயாமம், அது வெறும் உடல் ஆரோக்கியம், மன அமைதி, புத்தி, நமது கர்ம பலனுக்கான வெற்றியான கர்ம பலன், உலகியல் வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கான புலனடக்கம், அதனுடைய புலன்களுக்கான முழு ஆற்றலையும் உருவாக்கக்கூடிய அது ஒரு வகையான வாழ்க்கை முறை. அதை தொடர்ந்து செய்யறதுனால என்ன கிடைக்கும்னா பகவத் திருவடி, அதாவது வேதேசு துர்லபம் அதுர்லபம் ஆத்ம பக்தோ. வேதங்களாலும் நியமனங்களாலையும் நம்ம பூரண வெற்றியை அடைய முடியாது. உலகியல் வாழ்க்கையை அதைத்தான் யஜ்யம் மாதிரி தான் தேவர்களுக்கு வழங்கி அவங்களுடைய நன்றியும் அன்பையும் பெற்று நாம உலகியல் தேவைகளை நியாயமான முறையில விளைவுகள் பாவங்கள் இல்லாம அனுபவிச்சுக்கலாம். அதுக்கான வேலை தான் அது. அதனால நம்ம இப்ப நான் எனக்கு பக்தி ரூபமா மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா பகவத்கீதையினுடைய முழுமையான விஞ்ஞானமே பகவான் சொல்றது பக்தி வரட்டும் ஜீவனுக்குங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு பேச்சும் பேசுறார். அவர் உலகியல் வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கோ சத்துருக்களை ஜெயிக்கிறதுக்கோ வெற்றி கொண்டதுக்கு அப்புறம் தானே தன்னுடைய மக்களோட இந்த உலகத்தை அனுபவிக்கிறதுக்கோ கீதையை சொல்லலை. பகவத்கீதை படிச்சா ஒருத்தனுக்கு என்ன வரணும்? பக்தி தான் வரணும். பக்தி தான் வரும். அதை நோக்கி தான் அவர் ஜீவனை நகர்த்தி கூட்டிட்டு போறாரே தவிர மற்றபடி நீ நேர உட்காந்து இப்படி எல்லாம் செஞ்சேன்னா இந்த மாதிரியான நல்வினைகளை அனுபவிப்ப, இந்த மாதிரி புண்ணியங்களை எல்லாம் அனுபவிப்ப, அந்த புண்ணியத்தினால நீ சொர்க்கத்துக்கு போவ, சௌகரியமா இருப்ப அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாரு, சொல்லி கொடுத்தாரு. ஆனா கடைசியில எல்லாத்துக்கும் மேலானது நீ இதெல்லாம் அனுபவிக்கிறது திரும்ப இங்க வராம இந்த பௌதிக வாழ்க்கையில நீ போராட்டத்துல ஒவ்வொரு தடவையும் வெற்றி பெற்று சுகமா வாழ்ந்துகிட்டே இருந்தாலும் கூட, தர்மத்தின்படி சுகமா வாழ்ந்துகிட்டே இருந்தாலும் கூட, இந்த உலகையே ஆழ்ந்துகிட்டே இருந்தாலும் கூட, அதனால உனக்கு என்ன பிரயோஜனம்? தொடர்ந்து நீ இதே பிறப்பு இறப்பு சூழல்ல தான் சுத்த போற. இதுல மென்றதையே மென்னுகிட்டு இருக்கிற மாதிரி தான் வாழ்க்கைங்கிறதுல தான் இதுல உள்ள கருத்து.
அதனால உனக்கு என்ன பிரயோஜனம்? இந்த உலகத்தையே நீ சம்பாதிச்சாலும் கூட தன் ஆத்மாவை இழந்தான் என்றால் அவன் அடையும் பலன் என்ன அப்படின்னு இன்னொரு மத குரு கூட கேட்டிருப்பார். நம்ம ஜீவனை பார்த்து, மனிதனை பார்த்து. இத்தனைக்கும் அந்த குரு சொல்றதை எவனும் கேட்கறது இல்லை. அவர் கொல்லாதிருப்பாயாக என்று சொல்லியிருக்கிறாரு, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று இருக்காரு, மது அருந்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லாத்தையுமே செஞ்சுதான் அவரை கும்பிடுறாங்க. அவரு கொலை செய்யாது இருப்பாயாக அப்படின்னு கட்டளையிட்டு இருக்காரு. மது அருந்துறதையும் விபச்சாரம் பண்றதையும் ஒழுக்கம் கெட்ட எந்த ஒரு நடவடிக்கையும் கூடாதுங்கிறத அவர் சொல்லியிருக்கிறார். ஆனா அவருடைய பிறந்த நாளை இதெல்லாம் செஞ்சுதான் கொண்டாடுவாங்க. அவர் என்ன சொன்னாரோ அதுக்கு நேர் எதிராக சொல்லி தான் கொண்டாடுவாங்க. அதாவது வெவ்வேறு ஆச்சாரியர்களோ வேற வேற தெய்வங்களோ இருக்கிறது காரணம் வேற விதமான வாழ்க்கை முறை, வழிமுறைகள், அதாவது வழிபாட்டு முறைகள் எல்லாமே இருக்கிறதுக்கு என்னன்னா எல்லாமே அந்த வகை வகையான பலவிதமான மனோபாவமும் வாழும் இடமும் ஆசாபாசங்களும் வச்சிருக்கிற மனிதர்களுக்காக தான். பின்ன மதங்கள் என்ன மிருகங்களுக்கா? மனிதர்களுக்கு தான். அவன் அறிவா இருந்தான்னா அந்த எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சாலும் எத்தனை சீருடைகள் வேறு வேறு விதவிதமா இருந்தாலும் அவன் கல்விச்சாலையை விட்டுட்டு வெளியில வந்து வாழும்போது வாழ்ற முறை எல்லாருக்கும் ஒண்ணுதான். அப்படிதானே? அந்த கல்விச்சாலைக்கு தகுந்த மாதிரி பாடத்திட்டங்களோ வாழும் முறையோ மாறப்போறது இல்லையே. சில பார்வைகள், ஒழுக்கமான பார்வைகளுக்கு பல வழிகளை காட்டியிருப்பாங்க. அவங்கவுங்க சுபாவப்படி இயல்புப்படி அவன் கடைபிடிக்கணும், அதுல அவன் வெற்றி பெறணும். அவன் வெற்றி பெற முடியாத பாடத்தை அவனுக்கு கொடுத்தோம்னா அவனை தோல்வி அடைய செய்ய வைக்கிறதுல என்ன லாபம்? அவனுக்கு சுலபமா அவன் பூரணமா வெற்றி பெறறதுக்கு அவனுடைய இயல்புப்படி அவன் வெற்றி பெறறதுக்கான பாடத்தை அவனுக்கு கொடுத்தா தான் அவனும் வெற்றி பெறுவான். அதுக்குத்தான் இத்தனை வகையான யஜ்யங்கள். அதைத்தான் இங்கே சொல்றாரு. இப்படி பலவிதமான யஜ்யங்கள் வேதத்தின் முன்பாகத்தில் சொல்லப்படுகின்றன. அந்த யஜ்யங்கள் எல்லாம் கர்மத்தால் உண்டானவை என்று அறிவாயாக. இப்படி நீ அறிந்தால் இந்த சம்சார பந்தத்திலிருந்து விடுபடுவாங்கிறார். அந்த யஜ்யம்தான் நமக்கு நல்லது, இந்த மாதிரி யஜ்யம்தான் நல்லது, இல்லை நான் இந்த படிப்பு தான் நல்லது, நான் இப்படி இருந்தாதான் நல்லது, இந்த மதம் தான் எனக்கு உயர்ந்தது, இந்த குரு தான் உயர்ந்தது அப்படின்னு வேறுபடுத்தி பார்க்கறது இருந்துச்சுன்னா உன்னோட கர்மாவையே நீ இன்னும் உணரலன்னு அர்த்தம். உனக்கு அனுமதிக்கப்பட்ட கர்மா, உனக்கு நிச்சயிக்கப்பட்ட தாய் தகப்பன், உனக்கு நிச்சயிக்கப்பட்ட மொழி, உனக்கு நிச்சயிக்கப்பட்ட நாடு, தேசம், இனம், உடல் அமைப்பு, கண்ணு ஆனா பொண்ணா, கண்ணு மூக்கு காது அதனுடைய வடிவம் எல்லாமே நமக்கு உனக்காக அனுமதிக்கப்பட்டது, உன்னுடையது, உன்னுடைய கருத்து. அதை நீ மதிக்காம மனமோட போக்குல விதவிதமா விதவிதமா ஆசைப்பட்டு எல்லாத்துலேயுமே அரக்கணரு. இப்போ முன்னோர்கள் இங்க இருந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு நம்ம ஊர்ல இருந்து தொடர் ஓட்டப்பந்தய ஜோதியை எடுத்துக்கிட்டு போறோம்.
இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் போயிடுறோம், அங்கேருந்து ஒருத்தர் வாங்கிக்கிட்டு போறவர் கையில நீ கொடுத்துட்ற, அந்த பிள்ளை நான் புறப்பட்ட இடத்துல இருந்து தான் வருவேன்னு திரும்ப இங்கே நம்ம ஊருக்கே வந்து இங்கே இருந்தே தொடங்கிட்டு போச்சுன்னு வை, அதே 2 கிலோமீட்டர் தான் போக முடியும். அங்கேருந்து ஒருத்தர் வாங்கிக்கிட்டு அடுத்த 2 கிலோமீட்டருக்கு போகணும். அதை விட்டுட்டு அவனும் நான் தொடங்கின இடத்துல இருந்து தான் வருவேன்னு வந்திருக்கிற அத்தனை பேரும் 5 பேர் வந்திருக்கிறாங்கன்னாலும் ஆளுக்கு 2 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர்ல ஊருக்கு போய் சேரணும். அதை விட்டு போட்டு எல்லாருமே தொடங்கின இடத்துல இருந்து தான் வருவேன், அவங்க மட்டும் அங்கேருந்து புறப்பட்டு வந்தாங்க, நானும் இங்கேருந்து தான் புறப்பட்டு வருவேன்னா ஊரை விட்டு கிளம்பின அந்த 2 கிலோமீட்டர் தூரத்திலேயே தான் அந்த ஜோதி நிற்கும். ஊர் போய் சேருமா? அந்த மாதிரி விதவிதமா தனக்கு கிடைச்சதை மதிக்காம வெவ்வேறு விதமா, எங்க அப்பாவை தான் நான் எங்க அப்பான்னு சொல்ல முடியும். எங்க அப்பா பெரிய மீசை வச்சிருக்கிறாரு, அது மாதிரி ஊருக்குள்ள மீசை வச்சிருக்கிற பூரா பெரிய மீசை வச்சிருக்கேன் பூரா எங்க அப்பனா ஆயிடுவானா? அப்படி சொன்னா எவ்வளவு அசிங்கம். அந்த மாதிரி தன்னுடைய மொழி என்ன, தன்னுடைய ஆசிரியர் என்ன, தன்னுக்கு எது சரியா வருமோ அதுதான் எனக்கு இறைவனால் வழங்கப்பட்டிருக்கு, அதுல நான் பூரணமாவே அப்படின்னு இருந்தா அவன் வெற்றி பெறுவான். அப்படி அனுமதிக்கப்பட்டதே அவனுடைய சொந்த கர்மாப்படிதான் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா, இந்த யஜ்ஞங்கள் எல்லாம் கர்மாவினாலேயே உண்டானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா அவன் அதுல பூரண வெற்றி பெறுவான். பூரண வெற்றி பெற்றானா அவன் திரும்ப சம்சார பந்தத்துக்குள்ள வர வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அர்ஜுனா, பொருள்களால் செய்யப்படுதல் என்ற திரவிய யஜ்ஞத்தை காட்டிலும் ஞான யஜ்ஞம் சிறந்தது. ஏனென்றால் சகல கர்மாக்களும் ஞானத்தில் அடங்கி விடுகின்றன. அதைத்தான் சொல்லியிருக்கிறாரு. அந்த அகிலம் முழுவதுமே ஜீவனுக்காக வழங்கப்பட்டது எல்லாமே அவனுடைய செயலுக்கான, அவனுடைய தன்மைக்கான, அவன் வாழும் முறைக்கான பாட வகுப்பு. வாழ்க்கைங்கிறது அதுதான். காலம் தர்ற பரிசு. காலம் என்ன தருது பரிசா? வாழ்க்கையை வழங்குது. உனக்கு உரிய இடத்துல உன்னைய காலம் கொண்டு வந்து விட்டுருக்கு. அந்த காலத்தை மதிச்சா நாம காலம் ஆகும்போது வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அதைத்தான் இங்க சொல்றார். ஞான யஜ்யம், பொருள்களை செலவு பண்ணி நீ அந்த திரவிய யஜ்யத்தை விட அதுக்காக நீ திரவியங்கள், உழைப்ப, பொருளாதாரத்தை, இயற்கை பொருள்களை, அதுக்கான காலத்தை செலவழிக்கிறது எல்லாமே உனக்கு மறுபடியும் என்ன தரும்? அதே தான் தரும். மறுபடியும் ஒரு நல்ல ஒரு காலம். என்ன தரையில உட்காந்து படுத்து தூங்குற, உனக்கு பாஸ் மார்க் கிடைச்சதுன்னா பஞ்சு மெத்தையும் கட்டிலும் கிடைக்கும், பட்டு மெத்தை கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் பாருன்னா தங்க கட்டில் கிடைக்கும். இன்னும் கொஞ்சம்னா நீ உன்னை தூங்க வைக்கிறதுக்காக தாலாட்டு பாடுறதுக்கும் 10 வேலைக்காரங்க இருப்பாங்க. ஆக என்ன நடந்தாலும் எவ்வளவு உயர்வுன்னு நம்ம பார்க்க நினைச்சாலும் கூட தூக்கம்ங்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். அது ரோட்ல நாய் தெருப்புழுதியில படுத்து தூங்குறதுக்கும் நீ 10 பேர் உனக்கு விசிறிக்கிட்டு தாலாட்டு பாடிக்கிட்டு உன்னை இசையெல்லாம் கொடுத்து பட்டு மெத்தையில இப்போ தூங்க வைக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. ஏன்னா தூங்கும்போது உனக்கு என்ன தெரியும்? தூங்குவோம், அவ்வளோதானே. ஏன் இதெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டே முழிச்சுக்கிட்டு இருந்தா தூக்கம் இல்லைன்னா உடம்பு என்னத்துக்காகும், புத்தி என்னத்துக்காகும், மனசு என்னத்துக்காகும், அடுத்த வேலை எப்படி செய்ய? இதே மாதிரி தான் உலகியல் விஷயங்கள்ல நீ என்னதான் தான தர்மம் யாக யஜ்யம் எல்லாம் செய்து வளர்ந்தாலும் கூட அதை தப்புன்னு சொல்லலை, அதனால் அடையக்கூடிய பயணம் அதுவாக தான் இருக்கும். ஆனா பக்தியினால பக்தியே கிடைக்கும், பொருளாதாரத்தினால பொருளாதாரம் கிடைக்கும், ஞானத்தினால ஞானம் கிடைக்கும். நான் கருதுகிறேன்னு தான் சொல்றாரு. நீ இதை செய் அதை செய்யாதன்னு சொல்லலை. திரவிய யஜ்யம் பண்ணாதன்னு சொல்லலை. திரவிய யஜ்யம் பண்ணலைன்னா ஞானம் இவனுக்கு கிடைக்காது. திரவிய யஜ்யம் பண்ணினாதான், பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் ஒரு நாள் அவன் அதை புரிஞ்சுக்கிட்டு ஞானம்னா என்னங்கிறது ஞானத்தை அடையிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். திரவிய யஜ்யமும் பண்ணலை அப்படின்னா ஞானத்துக்கு வழி இல்லை. திரவிய யஜ்யம் பண்றதுக்கு முதல்ல தியாக உணர்வும் விசாலமான தொலைநோக்கு பார்வையும் விசாலமான மனசும் பொறுமையும் ஒழுக்கமும் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் அவன் யஜ்யத்துக்கு யஜ்யம்னா என்னங்கிறத செய்யறதுக்கே வருவான். ஆக முதல்ல எங்க ஆரம்பமாகுது? யஜ்யத்துக்கு முன்னால அவனுடைய அப்பழுக்கற்ற பேராசையற்ற யார் மேலேயும் அழுக்காறு பொறாமை இல்லாம கோபம் இல்லாம சக உயிர்களையும் எல்லாத்தையும் மதிக்கக்கூடிய நல்ல பண்பு இருக்கணும். நல்ல பண்பு இருக்குன்னா நல்ல தாய் தகப்பனுக்கு அவன் பெற்றோர்களை நல்ல பெற்றோர்களை அடைஞ்சு அந்த ஜீவன் பிறந்திருக்கணும். ஆடாவோ கோழியாவோ ஒரு போக்கிரியாவோ ஒரு தரங்கட்ட தகுதி கெட்ட ஒரு இடத்துல அவன் ஜீவன் உடல் எடுக்கிற கர்மா இருந்ததுன்னா அவன் என்ன செய்வான்? அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. அதே சமயத்துல அவரவருக்கு விதிக்கப்பட்ட கர்மாங்கிறது அதுல அவன் உழண்டுகிட்டு தான் இருப்பான். அதுல இருக்கிறவனா இருந்தாலும் சரி, அந்த கர்மா அந்த செயலை செய்யற அந்த ஆத்மாவுக்கும் அந்த செயலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு உனக்கு பார்க்க தெரிஞ்சிருந்ததுன்னா, ஜட செயல்களை அந்த ஆத்மாவுக்கு அடையாளப்படுத்தக்கூடாதுங்கிற எண்ணம் உனக்கு இருந்ததுன்னா அவனையும் காப்பாற்றலாம், நம்மளையும் காப்பாத்திக்கலாம்.
அதனால இப்போ அவர் சொல்றது பக்தி பண்றதுக்கு சொல்றார். அதுக்கு அடுத்த சுலோகத்துல சொல்லுவார், அதுக்கு உண்மையிலேயே இந்த நிலையை அடைந்த ஆத்ம ஞானத்தை தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட நீ பணிவோட அவங்கள குருவா ஏத்துக்கிட்டு பணிவோட சேவைகள் செய்து கேள்விகள் கேட்டு உன்னை நீ விருத்தி செய்துக்கணும் பாரு. புரியுதா? என்னை என்கிட்ட வா, நான் தான் சொல்லி தருவேன்னு சொல்லலை. நீ உனக்கு பிடிச்ச மாதிரி நீ எந்த குருவையும் தேர்ந்தெடுத்துக்கோ, அது உன்னோட சுதந்திரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.